Welcome to Knowledge Lumine YouTube channel. ஆண்களை பற்றி ஒரு மனைவி எழுதியது தன்னுடைய டைரியில். ஆண் என்பவன் கடவுளின் உன்னதமான படைப்பு. பெற்றோர்களின் ஆனந்தத்திற்காக தன் கனவுகளை தியாகம் செய்பவன், காதலிக்காக தன் பர்ஸை காலி செய்பவன், மனைவி குழந்தைகளுக்காக அயராது உழைப்பவன். இந்த போராட்டங்களுக்கு இடையில் மனைவி, தாய், முதலாளிகளின் திட்டுகளை வாங்கி தாங்கிக் கொண்டே ஓடுபவன். அடுத்தவர்களின் ஆனந்தத்திற்காகவே ஆயுள் முழுக்க அர்ப்பணிப்பவன். அவன் வெளியில் சுற்றினால் உதவாக்கரை என்பார்கள், வீட்டிலேயே இருந்தால் சோம்பேறி என்போம், குழந்தைகளை கண்டித்தால் கோபக்காரன் என்போம், கண்டிக்கவில்லை எனில் பொறுப்பற்றவன் என்போம், மனைவியை வேலைக்கு செல்ல அனுமதிக்காவிடில் நம்பிக்கையற்றவன் என்போம், வேலைக்கு செல்ல அனுமதித்தால் பொண்டாட்டி சம்பாத்தியத்தில் பொழப்பை ஓட்டுபவன் என்போம், தாய் சொல்வதை கேட்டால் அம்மா பையன் என்போம், மனைவி சொல்வதை கேட்டால் பொண்டாட்டி தாசன் என்போம். ஆண்களின் உலகம் தியாகங்களாலும் வியர்வைகளாலும் சூழப்பட்டது. இதனை பகிர்ந்து ஆண்களுக்கு புன்னகையையும் பெண்களுக்கு புரிதலையும் ஏற்படுத்திடுவோம்.
Knowledge lumine YouTube channel viewers, இந்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் தகவல் பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் தவிர்க்காமல் பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு தகவல்களை காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.